Hi friends, welcome to TNESEVAI channel. இன்றைக்கி நாம் tangedco, அதாவது தமிழக மின்சாரத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த அப்ரெண்டிஸ்ஷிப்கான வேக்கன்சி எவ்வளோன்னா 500 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னென்னா, நீங்கள் இன்ஜினியரிங் ஆர் டிப்ளமோ முடிச்சிருந்தால் இந்த அப்ரெண்டிஸ்ஷிப்புக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். மேலும் 2020, 2021, 2022, 2023 இந்த இயர் பாஸ்ட் அவுட் ஸ்டூடெண்ட் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ வேக்கன்சின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்க்கு 395 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு எலக்ட்ரானிக்ஸ் அண்டு கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங்க்கு 22 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு எலக்ட்ரானிக்ஸ் அண்டு இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங்க்கு 9 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. Next computer engineering or information டெக்னாலஜிக்கு 9 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்தது சிவில் இன்ஜினியரிங்க்கு 15 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்க்கு 50 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 500 வேக்கன்சி. அடுத்தது இந்த அப்ரெண்டிஸ்ஷிப்புக்கான ஸ்டைஃபன் எவ்வளோன்னா 8000 ரூபாய் பர் மந்த்துக்கு கொடுப்பாங்க. மேலும் உங்களுக்கான ட்ரைனிங் பீரியட் பார்த்தீங்கன்னா 1 இயர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த அப்ரெண்டிஸ்ஷிப்புக்கான வேக்கன்சி பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் மூலமாக தான் ஃபில் பண்ணுறாங்க. எஸ்சி, எஸ்டி, ஓபிசி போன்ற பிரிவை சேர்ந்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. அடுத்தது நீங்கள் ஏற்கனவே டேஞ்சன்கோல அப்ரெண்டிஸ்ஷிப்புக்கு ட்ரைனிங் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இதுக்கான செலெக்ஷன் எப்படி இருக்கும்னா பர்சன்டேஜ் பேஸ் பண்ணி தான் ஃபில்டர் பண்ணுவாங்க. அதாவது 10th, 12th and டிப்ளமோவில் எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்கன்னு பார்த்து தான் செலக்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கு கொடுத்துருக்காங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டைரெக்டாக உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்கள் பேசிக் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. 5/2/2024 முதல் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் என்னென்னா 20/2/2024. நெக்ஸ்ட்டு 26/2/2024 அன்னைக்கு ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணுவாங்க. அடுத்தது 5/3/2024 முதல் 8/3/2024 வரை ஷார்ட் லிஸ்ட் கேண்டிடேட்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.